திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அநுபூதி. இன்னைக்கு பாடல் 22. இந்த பாடலை நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி, பாடுறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கந்தர் அனுபூதியை தினமும் பாட முடிஞ்சவங்க பாடுங்க, கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. முருகப்பெருமானை தினம் ஒரு மணி நேரமாவது மௌன விரதத்தை உங்களுடைய வேண்டுதலை மனசில் நினச்சிக்கின்னு ஒரு மணி நேரமாவது மௌன விரதமாக இருந்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. கந்தர் அநுபூதி, திருப்புகழ் அப்படி எல்லாத்தையும் பாடுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி, அபிராமி அந்தாதி அப்படிலாம் என்னன்னே தெரியாது எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு போய் சேரணும்னு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுக்கும். ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியில் பாடல் 22. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் எய்தியவா பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் எய்தியவா பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. இதுக்கான பதவுரை. பாளைக் குழல் கமுகின் பாலை போன்ற நீண்ட கூந்தலை உடைய வள்ளி பதம் பணியும் வள்ளி பிராட்டியின் பாதங்களை தொழுகின்ற வேலை முருகவேலை சுரபூபதியே தேவர்களின் அரசனை மேருவையே மேரு மலையன்ன பெருமை உடையவனை காளை குமர ஈசன் எனக் கருதி காளை பருவம் கொண்ட குமரன் ஈசன் என தியானம் செய்து தாளை பணிய அவனுடைய திருவடிகளை வணங்கும்படியான தவம் எய்தியவா தவத்தினை அடியேன் அடைந்தது ஆச்சரியமானது.
எவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்துருக்கார் பாருங்க. அருணகிரிநாதர் அவருடைய தாளை பணிஞ்சு அடியேன் அடைந்தது ஆச்சரியமானது, தவம் எய்தியது ஆச்சரியமானது அப்படின்றார். எல்லாமே ஆச்சரியத்துக்குரியது தான். ஏன்னா அவர் பெரும் காமுகனாக இருந்தவர். அவரை எப்படி அவருக்கு உணர்த்தணுன்றத எல்லா விதத்துலேயும் அவர் எவ்வளோலாம் பாவங்களை செய்தாலும் பெண் பாவத்துங்களை பண்ணாலும் கடைசி நேரத்தில் அவர் போய் சாகணும், தற்கொலை பண்ணணுன்ற முயற்சியில் போன போது கூட தடுக்கலை. கடைசி நேரத்தில் மேலேருந்து விழுந்தபோது தடுத்தாட்கொண்டு கையில் ஏந்தி அவரை சும்மா இரு சொல்லறேன்னு சொன்னார். ஏன்னா நாம் நமக்கு தெரிஞ்சு பாவம் செய்ய மாட்டோம், தெரியாமல் செய்த பாவங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா அவர் தெரிஞ்சே பாவங்களை செய்தார். ஏன்னா பெண் பாவம் ஒரு பெண்களையும் அவரால் காம இச்சையை அடக்க முடியாமல் எவ்வளோ பிற பெண்களை தேடிக்கிட்டு போனவர். ஆகையினால் அதற்கான கர்மாவை அவர் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தொழுநோய் வந்து படாத கஷ்டமெல்லாம் பட்டார். அந்த வியாதியின் முத்தின காரணமாக அவர் போய் நான் இனிமேல் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி கோபுரத்தின் கோயில் திருவண்ணாமலை கோபுரத்து மேலே ஏறி அங்கேருந்து விழுந்தார். விழுந்தபோது முருகான்னு சொல்லிக்கின்னு விழுறாரு. அப்போ வந்து முருகப்பெருமான் கையில் பிடிச்சிக்கிட்டார். ஏன் போகும்போது தடுத்துருக்கலாம், வேணான்ற போது. ஏன்னா அந்த ஒரு டெஸ்ட் கொடுப்பாங்க, நீங்கள் வரலன்னா நான் உயிரை மாய்ச்சிக்குவேன் அப்படின்னு. நிஜமாலுமே பண்ணுறாங்களான்றது தான் கடைசியான முடிவு. நீ அது மாதிரி ஒரு எல்லைக்கு போயிட்டீன்னா நான் வந்து ஆட்கொள்வேன். நீ சும்மானாலும் ஒவ்வொருத்தரும் அப்படி தான் சொல்லுவாங்க, நான் இப்படிலாம் ஒன்று பயமுறுத்துறதுன்றது ஒன்று, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நான் கடைசியான முடிவை எடுத்துட்டேன்னும் போது தான் அப்போ இறைவன் உண்மையிலேயே இவன் திருந்திட்டான், அதுக்கான பரிகாரத்தை நம்ம தண்டனையை குறைச்சி அவனுடைய கெட்ட கர்மாவை நீக்கி நம்ம நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இறைவன் வராரு. ஆகையினால் அது வரைக்கும் நம்ம கஷ்டங்கள்லாம் என்னவோ அதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இனிமே என்னால் பட முடியாது இறைவா, உன்னையே நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய தாளை இறுக பிடிச்சிக்கிட்டோம்னா, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், குமரேசன் திருத்தாளும் சதங்கையும் பன்னிரு தோளும் சண்முகமும் முன்னே வந்து தோன்றிடினேன் கந்தர் அலங்காரத்தில் சொன்ன மாதிரி எதுவும் நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆகையினால் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற முருகனையே சிந்திங்க, தினம் அவரை வழிபாடு பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம மறுபடியும் கந்தர் அனுபூதியை பாடுவோம். காளைக் குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் எய்தியவா, பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே.
இந்த பாடல்களை எல்லாம் கேட்டு முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுக்கு எல்லாவித நன்மையும் வந்து சேரணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. நம்மளுடைய சேனல், அதாவது கன்னிகாபாரதி சேனல், எல்லா அன்பர்களிடத்துலையும் போய் நல்லா பரவணும்னு இன்னைக்கு எனக்காகவும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.